வணக்கம், நான் doctor Deepa Arulalan, B H M S homeopathic physician. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நிறைய பேருக்கு வந்து பாருங்கள், இந்த வெள்ளைப்படுதல் அப்படின்ற ஒரு கம்ப்ளைண்ட் இருக்க தான் செய்யுது. பொதுவாக இந்த வெள்ளைப்படுறதே நோயா அப்படின்னு கேட்டால் கிடையாதுங்க. எப்போ அந்த வெஜினல் செக்ரீஷன் ரொம்ப எக்ஸசிவாக வருது, அளவுக்கு அதிகமான வெள்ளைப்படுது அப்படின்னா அது வந்து நம்ம வந்து இன்ஃபெக்ஷன் ஜாஸ்தி இருக்குது அப்படின்னு அர்த்தம். அப்போ நம்ம ஒரு டாக்டரை போய் பார்த்து ட்ரீட் பண்ணிக்கணும் அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி ஒரு சிலருக்கு வந்து பாருங்க, காலையில் எந்திரிச்சு நின்னோடனே இப்போ ஜட்டி போடுறாங்க அப்படின்னா தெரியாது, அந்த ஜட்டி அப்பப்போ ஈரம் ஆகும். நிறைய லேடிஸ் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, மென்சஸ் ஆயிடுச்சோ அப்படின்னு போய் பார்ப்பாங்க, பார்த்தா மென்சஸ் இருக்காது, வெள்ளை இருக்கும். அந்த மாதிரி அடிக்கடிக்கு ஈரம் ஆகுது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து அது இன்ஃபெக்ஷன் இருக்குது அப்படின்னு அர்த்தம், போய் செக் பண்ணிக்கணும். ஓகேங்களா? அதே மாதிரி பாருங்க, இப்போ ஜட்டி போடாதவங்களுக்கு காலையில் எந்திரிச்சு நின்னாங்க அப்படின்னா தொடை வரைக்கும் கால் வரைக்கும் தண்ணியாட்டம் இறங்கும். அகைன் அந்த தண்ணியாட்டம் வர்றது வந்து பார்த்தீங்கன்னா, இந்த அரிசி கழுவுனா வர தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, இந்த கழனி தண்ணின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி வரும். சிலருக்கு கஞ்சி தண்ணி மாதிரி வரும். சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா க்ரீமி லுக்கோரியா அப்படின்னு வரும், அந்த மாதிரி வரும். வெள்ளைப்படுதல லியூக்கோரியா அப்படின்னு சொல்லுவாங்க மெடிக்கல் டெர்மினாலஜியில், அந்த மாதிரி வரும். ஒரு சிலருக்கு வந்து பாருங்க, அந்த வெள்ளைப்படுதல் வந்து பார்த்தீங்கன்னா கலர் மாறி வரும். ஆக இந்த மாதிரியெல்லாம் வருது அப்படின்னா அளவுக்கு அதிகமாக வருது, சும்மா லைட்டாக வருது அப்படின்றது பிரச்சனை கிடையாது. அளவுக்கு அதிகமாக நிறைய வருது, இந்த மாதிரி அடிக்கடி கீராகுது, நின்னா வந்து குபீர்னு மென்சஸ் தாக்குற மாதிரி தாக்குது அப்படின்னா அது வந்து நம்ம ட்ரீட் பண்ணிக்கணும் அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி பாருங்க, வெள்ளைப்படுறதுனோட ஸ்மெல். இப்போ பொதுவாக வந்து பாருங்க, வெள்ளைப்படுறது இப்போ வியர்வைக்கு எப்படி ஒரு இயற்கையான ஒரு வாடை அப்படின்றது இருக்கும், அந்த மாதிரி வெள்ளைக்கும் இயற்கையான ஒரு ஸ்மெல் அப்படின்றது இருக்க தான் செய்யுது. அதையும் மீறி ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை வந்து நல்ல கவுச்சி வாடை அடிக்குது, நீச்ச வாடை அடிக்குது, ரத்த வாடை அடிக்குது. ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, முட்டையை வேக வச்சு தண்ணியிலேயே விட்டுட்டா ஒரு வாடை வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வருது அப்படிம்பாங்க. சோளம், பச்சை சோளத்தை எடுத்து மோரும் போது ஒரு வாடை வரும், அந்த மாதிரி வருது. ஒரு சிலருக்கு வந்து பாருங்க, வெண்ணெய் வெண்ணெயை வந்து வாங்கி ரொம்ப நாள் வச்சுட்டா கெட்டுட்டா ஒரு ஸ்மெல் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வருது. மீன் கழுவுனா அந்த தண்ணிக்கு ஒரு ஸ்மெல் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வருது. இந்த மாதிரிலாம் ஸ்மெல் வருது அப்படின்னா நம்ம ஃபர்ஸ்ட் செக் பண்ணிக்கணும், இது இன்ஃபெக்ஷன் எப்படி இருக்கு அப்படின்றது. அதுக்கடுத்து வெள்ளைப்படுறது. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை அப்படின்னாலே ஒயிட் அப்படின்னு தான் நம்ம நினைப்போம். ஒயிட் கலரில் ஒரு செக்ரீஷன் இருக்குது, ஒரு ஃப்ளூயிட் நம்மளுக்கு செக்ரீட் ஆகுது அப்படின்னு தான் நினைப்போம். ஆனால் வெள்ளைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கலர் இருக்குது. நம்ம உள்பாவாடை வெள்ளை கலர் உள்பாவாடை போடுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதில் வெள்ளை கலராகவே பிடிக்கிறது இருக்குது, லைட்டாக க்ரீன் டிண்ட் பிடிக்கிறது, அதாவது க்ரீன் டிண்ட்னா பச்சை கலராக பிடிக்கிறது, இந்த மஞ்சள் கலராகவே பிடிக்கிறது இருக்குது. ஒரு சிலருக்கு ரோஸ் கலராக வெள்ளைப்படும், ஒரு சிலருக்கு நல்ல ரெட் கலராகவே வெள்ளைப்படும், வெள்ளையில் பிளட்டு கலந்து கலந்து வரும். ஆக இந்த மாதிரி கலர் சேஞ்ச் இருக்குது அப்படின்னாலும் நம்ம வைத்தியத்தும் பண்ணிக்கணும், அதாவது டாக்டர் கிட்ட போகணும், நம்ம வந்து பாருங்க ஒரு ஸ்கேன் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு அர்த்தம்.
அப்போ சாதா அப்போ சாதா வெள்ளை அப்படின்றது என்ன அப்படின்னா, தினம்தோறும் கொஞ்சம் படுது, அவ்வளோதான். சும்மா யூரின் போகும்போது டாய்லெட் போகும்போது லைட்டாக படுது அப்படின்னா அது சாதா வெள்ளை. அதுக்கு எந்த விதமான கலர் சேஞ்சும் இல்லை, ஸ்மெல்லும் இல்லை அப்படின்னா சாதா வெள்ளை. அதே மாதிரி பாருங்கள், நிறைய பேருக்கு மென்சஸ்க்கு ஒரு ஒரு வாரம் முன்னாடி லைட்டாக படும், மென்சஸ் ஆகி ஒரு ஒரு வாரம் லைட்டாக இருக்கும். நடுவில் ஓவுலேஷன் கேஸ்கேட் அப்படிம்பாங்க. அந்த ஓவுலேஷன் கேஸ்கேட்னா என்னென்னா, தூரம் ஆகி பன்னெண்டாவது நாள்லேருந்து பதினெட்டாவது நாள் வரைக்கும் வெள்ளை கொஞ்சம் ஜாஸ்தி படும். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஃபிசியோலஜிக்கல் லுக்கோரியா அப்படிம்பாங்க, சாதா வெள்ளை அப்படின்றது. ஆக வெள்ளையில் இவ்வளோ விஷயம் இருக்கா அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. சரி, இப்போ நான் வந்து பார்த்துட்டேங்க, டாக்டர் கிட்ட போய் செக் பண்ணிட்டேன், பெருசாக வந்து நோய் இல்லைன்னு சொல்லிட்டாங்க, இது வெறும் சூட்டுனால வெள்ளை அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இது நிறைய பேஷண்ட்ஸ் வந்து குலைக்கெல்லாம் சொல்லுவாங்க, இது ஒன்றும் வந்து தொந்தரவு இல்லை, கிருமிலாம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க, கருவாய் புண்ணுலாம் இல்லை, கருப்பை புண்ணுலாம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க, இது வெறும் சூட்டு வெள்ளைன்னு தான் சொல்லியிருக்காங்க மேடம் அப்படின்னு பேஷண்ட்ஸே வந்து சொல்லுவாங்க. அந்த மாதிரி எந்த விதமான இன்ஃபெக்ஷனும் இல்லை அப்படின்னா இந்த ஹோம் ரெமடி உங்களுக்கு ரொம்ப எஃபிகசியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது என்ன ஹோம் ரெமடி அப்படின்னா, தினம்தோறும் பாருங்க காலையில குமரி அப்படிம்பாங்க. குமரி அப்படின்னா என்னன்னா சோத்து கத்தாழை. அந்த சோத்து கத்தாழை நல்லா இவ்வளோ ஒரு சோறு எடுத்துக்கணும். அதாவது அந்த மேலே தோலை சீவிட்டு இவ்வளோ உள்ளே இருக்க அந்த சோறு இருக்குது பார்த்தீங்களா, அந்த நுங்கு மாதிரி ஒரு இருக்கும் பார்த்தீங்களா, அதை எடுத்துக்கணும். எடுத்துட்டு ஏழு முறை வாஷ் பண்ணணும். ஏழு முறை சுத்தி பண்ணிடணும். சுத்தி பண்ணிட்டு நல்லா சும்மா சாதா தண்ணியில் வாஷ் பண்ணிடணும். வாஷ் பண்ணிட்டு அதை சின்ன மிக்சி கப்பில், அதாவது ஒரு பிளண்டரில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு கொஞ்சம் மோர், கொஞ்சம் தண்ணி, கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் உப்பு, புரியுதுங்களா? அவ்வளோதான், வேற எதுவும் பெருசாக போடணும்னு இல்லை. இதை நல்லா அடித்து அதை வந்து வடிகட்டணுன்ற அவசியம் இல்லை. இல்லைங்க எங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா நீங்கள் வடிகட்டிக்கலாம். டீ ஸ்டெயினர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை ஸ்டெயின் பண்ணிவிட்டு அதை நம்ம குடிச்சு வரணும். இதை ஒரு நாள் விட்டு ஒரு நாள், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தொடர்ந்து வந்து பாருங்க, ஒரு இருபத்தி ஒரு நாள். அப்போ நாற்பத்தி எட்டு நாளில் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இருபத்தி ஒரு நாள் நீங்கள் குடிப்பீங்க, அது போதுமானது. சாதா வெள்ளையா இருக்குது அப்படின்னா இது குடிக்கும் போதே செட்டில் ஆகும், ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம், பொதுவாகவே வந்து பாருங்க இந்த மாதிரி வெள்ளைப்படுற கம்ப்ளைண்ட் இருக்குது அப்படின்னா ரொம்ப சூடானது சாப்பிடக்கூடாது. இந்த கத்திரிக்காய், கருவாடு, கோழிக்கறி, மீன் சாப்பிடக்கூடாது. பழத்தில் வந்து பார்த்திங்கன்னா பப்பாளி பழம், பைனாப்பிள், பலாசொலை, மாங்காய் மாம்பழம் சாப்பிடக்கூடாது. எள்ளு கொள்ளு சாப்பிடக்கூடாது. காரக்குழம்பு நிறைய ஒரு சிலர் சாப்பிடுவாங்க பார்த்தீங்களா, காரக்குழம்பு இருந்தால் தாங்க எனக்கு சாப்பிடவே பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர் நான் கேள்விப்பட்டிருக்கேன். அந்த மாதிரி காரக்குழம்பு, புளிக்குழம்பு நிறைய சாப்பிடக்கூடாது அப்படின்னு அர்த்தம். ஆக தண்ணி ஒரு நாளைக்கு மூணு லிட்டர் குடிக்கணும், சூடான வஸ்து சாப்பிடக்கூடாது. டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள், இது டெய்லி கணக்கு கிடையாது. அதாவது நாற்பத்தி எட்டு நாளில் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் செய்யும் போது இருபத்தி ஒரு நாள் நம்ம இந்த கத்தாழ மோர், குமரி மோர் நம்ம குடிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வெள்ளைப்படுறது அறவே குறையிறது நம்மளுக்கு தெரியுங்க. அதுக்கும் மேலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கின் வந்து நல்ல ஷைனிங் ஆகிறது தெரியும், ஹேரும் நல்லா ஹெல்த்தியாக இருக்கிறது தெரியும். பாடி வந்து ரொம்ப ஹீட்னால கண்ணு வந்து ரொம்ப சூடாக இருக்குங்க அப்படி நிறைய பேர் சொல்லுவாங்க.
பிறப்புறுப்பு ரொம்ப சூடாக இருக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கண்ணு நல்ல குளிர்ச்சி ஆகுறதும் பிறப்புறுப்பில் இருக்க சூடும் குறையிறது நம்ம கண் கூட பார்க்க முடியும். ஆக வெள்ளை எந்தெந்த மாதிரி இருந்தால் நம்ம என்னென்ன மாதிரி வைத்தியங்கள், இதே இன்ஃபெக்ஷன் ஜாஸ்தி இருக்குன்னா டாக்டர்ஸே மாத்திரை கொடுப்பாங்க, இந்த மெடிசன் இவ்வளோ நாள் குடிங்க. கருவாய் புண்ணு, அப்படி கருப்பை புண்ணு, பெல்விக் இன்ஃப்ளமேட்டரி டிசீஸ் அப்படிம்பாங்க. அந்த கருப்பை புண்ணு இருந்தாலும் இவ்வளோ நாள் மாத்திரை குடிங்க, நாலு மாதம் குடிங்க, ஆறு மாதம் குடிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. கருவாய் புண்ணு என்ன சொல்லுவாங்கன்னா சர்வீசைட்டிஸ் அப்படிம்பாங்க. இது இருக்குனாலும் கருவாய் புண்ணு ஆயிட்டு இருக்குமா, இவ்வளோ நாள் மாத்திரை குடிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இது எதுவுமே இல்லைன்னா தான் டாக்டர்ஸ் வந்து இதை சாதா வெள்ளை தாம்மா, இது வெறும் சூட்டுனால வர்றது, வீக்னஸ்னால வர்றது, கருப்பை ஆரோக்கியம் இல்லாதனால வருது இப்படின்னு பல விதமாக சொல்றது உண்டு. அந்த மாதிரி எதுவுமே பிரச்சனை இல்லை, சாதா வெள்ளை தான் அப்படின்னு உங்கள் டாக்டர் சொல்லிட்டாங்க அப்படின்னா இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து அந்த வெள்ளையில் ஒரு நார்மல்சி வந்துடும். அதாவது இந்த மாதிரியெல்லாம் வெள்ளை இருந்துச்சுங்க, இப்போ ஒன்றும் இல்லை, நார்மலாக இருக்குது. இப்போ நான் முதல்ல சொன்னேன் பார்த்தீங்களா, மென்சஸ்க்கு ஒரு வாரம் முன்னாடி ஒரு வாரம் பின்னாடி இந்த மென்சஸ்னோட இடையில ஒரு ஓவுலேஷன் கேஸ்கேட் இது மட்டும்தான் வரும் அப்படின்றத நீங்களே கண்கூட பார்க்க முடியும். ஆக எந்த வெள்ளை நோய் வெள்ளை, எந்த வெள்ளையாக இருந்தால் அது சாதா வெள்ளை, அந்த சாதா வெள்ளைக்கு என்னென்ன மாதிரி வைத்தியங்கள் பண்ணணும், என்னென்ன மாதிரி வீட்டில் இருந்த முடியே நம்ம வந்து எது குடித்தா இந்த சாதா வெள்ளை அப்படின்றது நிவர்த்தி ஆகும் அப்படின்றது உங்களுக்கு தெளிவாகவே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.
Smoking definitely kills the sperms, alcohol definitely kills the sperms. அதுக்கப்புறம் உங்களோட இன்ஆக்டிவ் லைஃப் ஸ்டைல் நான் சொன்ன மாதிரி. ஸோ நீங்கள் வந்து ஒரு ஆப்டிமலாக வந்துட்டு ஒரு வெயிட் வச்சுக்கிறீங்க, நீங்கள் ஹெல்த்தியாக.
கல்யாணத்துக்கு முன்னாடி நம்ம வந்து எப்போ வேணாலும் நம்ம போய் நமக்கு பிடிச்ச விஷயங்களை செய்யலாம். நம்ம யாரை பார்க்கணும்னு நினைக்கிறோமோ நம்ம போய் பார்ப்போம்.
நல்ல இவ்வளோ பெரிய வாழைப்பூவாக இருக்குது அப்படின்னா ஒரு கொத்து ஒரு சீப்பு மட்டும் போதுமானது. குட்டி வாழை.